குரு அதிசாரத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான பலனை தருவார்?
இப்போ குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 18 கரெக்டா ஐப்பசி 1ஆம் தேதி மாறுறார். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் அதிசாரத்துல இருக்க போகிறார். எப்பவுமே இந்த தமிழ் வருட பிறப்புல வந்து குரு 3 ராசியில இருக்கிறது உலகத்திற்கு நன்மையே கிடையாது. ஸோ குரு அதிசாரமா வர்றதுமே ராசி பலன்கள் அப்படிங்கிறத விட பிரகத்துன்னு சொல்றோம் இல்லையா, உலகத்திற்கு. இப்ப அமெரிக்கா பாருங்க எவ்வளவு திண்டாடுது. அந்த மாதிரி இந்த குரு அதிசார பலன்ல வந்து தனிப்பட்ட ராசி பலன்கள் அப்படிங்கிறத விட உலகத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள்ல நிறைய வந்து நமக்கு மனதிற்கு கஷ்டப்படுற மாதிரியான பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு வருடத்தில் 3 இடங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது அவ்வளவு நல்லது கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ள தகவல்களாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.